ஓம் நமச்சிவாய. அகோசரம் யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழர்களுக்கே உரித்தான தாம்பூலம் தரித்தலின் பயன்களை பற்றியும் அதை மறந்ததினால் ஏற்பட்ட விளைவுகளை பற்றியும் இப்பதிவில் விரிவாக பார்ப்போம். தாம்பூலம் என்ற சொல் நம் எல்லோருக்கும் தெரிந்த ஒன்றுதான். தாம்பூலம் என்றால் என்னவென்று கேட்டால் நம்மில் பல பேர் வெற்றிலை, பாக்கு, பூ, பழம் போன்ற மங்களகரமான பொருட்கள் சேர்ந்த ஒன்றுதான் தாம்பூலம் என்று சொல்லுவோம். தாம்பூலம் என்பது வெற்றிலை மற்றும் பாக்கு சேர்ந்திருப்பதை குறிப்பதாகும். இன்று அளவிலும் நம்முடைய இறை வழிபாட்டிலும் வீட்டு விசேஷங்களிலும் தாம்பூலம் மிக முக்கியமான இடத்தை பெற்றுள்ளது. வீட்டில் நடைபெறவிருக்கும் சுபகாரியங்களுக்கு நம்முடைய சொந்த பந்தங்களை அழைப்பதற்கு நாம் தாம்பூலத்தை வைத்துத்தான் அவர்களை அழைக்கின்றோம். அதுபோல அந்த சுபகாரியங்களுக்கு வந்துவிட்டு போகும்போது அவர்களுக்கு தாம்பூலத்தை கொடுத்துத்தான் அனுப்புகின்றோம். நல்ல காரியம் நடக்கின்ற வீடுகளில் தாம்பூலத்தை ஒரு பையில் போட்டு கொடுப்பார்கள். அந்த பையை தாம்பூல பை என்று அழைக்கின்றோம். தாம்பூலத்தை வைத்து கொடுக்கும் தட்டை தாம்பூல தட்டு என்று அழைக்கின்றோம். பொதுவாக தாம்பூல பையில் வெற்றிலை, பாக்கு, வாழைப்பழம், தேங்காய் போன்றவைகள் இருக்கும். தாம்பூலம் என்றால் என்னவென்று நமக்கு தெரியும். ஆனால் தாம்பூலம் தரித்தல் என்றால் என்ன என்பது நம்மில் பல பேருக்கு தெரியாது. வெற்றிலை பாக்கு போடுவதை தான் தாம்பூலம் தரித்தல் என்கின்றோம். தாம்பூலம் தரிக்கும் போது எந்தெந்த பொருட்களை சேர்த்து தரிக்க வேண்டும், எந்த நேரத்தில் தரிக்க வேண்டும் என்ற விதிமுறைகளை நம் முன்னோர்கள் வகுத்துள்ளனர். தாம்பூலம் தரிக்க வெற்றிலையுடன் பாக்கு, சுண்ணாம்பு மட்டுமின்றி பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, வால்மிளகு, மாசிக்காய், ஜாதிக்காய், சாதிப்பத்திரி, கத்தக்காம்பு, காசுக்கட்டி போன்றவைகளை நறுமண மூட்டிகளாக சேர்ப்பதுண்டு. பாக்கு என்றவுடன் பாக்கெட்டில் கிடைக்கும் மணமூட்டப்பட்ட வேதிப்பொருள்கள் சேர்க்கப்பட்ட பாக்கை பயன்படுத்தக்கூடாது. அவைகளால் உடலுக்கு கேடுதான் வரும். தாம்பூலம் தரிக்க களிப்பாக்கு மற்றும் கொட்டைப்பாக்கைத்தான் பயன்படுத்த வேண்டும். தாம்பூலம் தரிக்க நம் முன்னோர்கள் கற்சுண்ணம், முத்துச்சுண்ணம் மற்றும் பவளச்சுண்ணம் என்ற மூன்று வகையான சுண்ணங்களை தான் பயன்படுத்தினார்கள். இவ்வகை சுண்ணங்கள் உடலுக்கு கால்சியம் சத்தை வெகுவாக அளிக்கக்கூடியது.
ஆனால் இன்று சாயமூட்டப்பட்ட வேதிப்பொருட்கள் சேர்க்கப்பட்ட சுண்ணாம்புகள் தான் கிடைக்கின்றன. சரியான முறையில் தாம்பூலம் தரிப்பதால் நமக்கு பல நன்மைகள் ஏற்படுகின்றன. ஆனால் இன்று தாம்பூலம் தரிப்பதன் காரணத்தை மறந்துவிட்டு தடம் புரண்டு சென்று கொண்டிருக்கிறது தமிழர்களின் வாழ்க்கை. உலக சமுதாயத்திற்கே முன்னோடிகளாய் வாழ்ந்தவர்கள்தான் தமிழர்கள். ஆனால் இன்று உலகமயமாக்கல், கலாச்சார சீரழிவு மற்றும் அந்நிய பழக்க வழக்கங்கள் மற்றும் அந்நிய பொருட்களின் மீதுள்ள மோகத்தினால் நம்முடைய பாரம்பரியத்தையே குழி தோண்டி புதைத்துவிட்டோம். இதன் விளைவு சிறுவயதில் முதுமை, பெருகி வரும் மலட்டுத்தன்மை, மேலும் பலதரப்பட்ட நோய்களுக்கு ஆளாகி கொண்டிருக்கின்றோம். Tamil கலாச்சாரத்தில் மிக முக்கிய பங்கு வகித்து வந்த தாம்பூலம் தரித்தல் என்ற வெற்றிலை பாக்கு போடும் பழக்கம் தமிழர்களின் பிறப்பு முதல் இறப்பு வரை அனைத்து சாஸ்திர சம்பிரதாய சடங்குகளிலும் தவறாமல் இடம்பெற்று வந்தது. வீட்டை கட்டிப்பார், கல்யாணத்தை பண்ணிப்பார் என்ற பழமொழியே உள்ளது. அவ்வளவு கடினமான விஷயம்தான் கல்யாணம் செய்வது. ஆனால் ஒரு வெற்றிலை பாக்கு மட்டும் இருந்தாலே போதும், ஒரு கல்யாணத்தையே நிச்சயம் செய்து விடுவார்கள் தமிழர்கள். அவ்வளவு சிறப்பு வாய்ந்ததுதான் வெற்றிலை பாக்கு. மேலும் நம் தாத்தா பாட்டி காலத்தில் ஆண்கள், பெண்கள், இளைஞர்கள் என எல்லோரும் வெற்றிலை பாக்கு போடுவதை பார்த்திருப்போம். அந்த தலைமுறையினருக்கு சர்க்கரை வியாதியோ, மலட்டுத்தன்மையோ, இதயம் மற்றும் நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய்களோ, கேன்சர் போன்ற கொடிய நோய்களோ அறவே இல்லை. ஆனால் தாம்பூலம் தரிக்க மறந்த இன்றைய சமூகத்திற்கு பலதரப்பட்ட நோய்களும் பிரச்சனைகளும் மிக அதிகமாக உள்ளது. இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டுவது என்னவென்றால், வெற்றிலை பாக்கு என்பது பல நோய்களையும் பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு அருமருந்தென நம் முன்னோர்களுக்கு தெரிந்ததாலேயே அதற்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருந்திருக்கிறார்கள். உலகமயமாக்கல், கலாச்சார சீரழிவு மற்றும் அந்நிய மோகத்தினால் தாம்பூலம் தரித்தல் ஒரு கெட்ட பழக்கமாக சித்தரிக்கப்பட்டு தமிழினத்தையே இந்த நிலைக்கு தள்ளியிருக்கின்றன சில சமூகங்கள். இதற்கு நாமும் ஒரு காரணம். ஆம், நாம் அந்நிய மோகம் கொண்டு நம் பா பாரம்பரியத்தை விடாமல் இருந்திருந்தால் இந்த நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கவே மாட்டோம். இதன் விளைவு இன்று நம்மில் பலர் மருத்துவமனைகளையும் கருத்தரிக்கும் மையங்களையும் நோக்கி படையெடுத்து சென்று கொண்டிருக்கின்றோம். வெற்றிலை பாக்கு போட்டால் பல்லு கரையாகிவிடும், வாயில் கேன்சர் வந்துவிடும் என்று சொல்லியும், வெற்றிலை பாக்கு போடுபவர்களை பட்டிக்காட்டான்கள் என்று சொல்லியும் வெற்றிலை பாக்கும் போடும் பழக்கத்தை கொஞ்சம் கொஞ்சமாக மறக்கடிக்க வைத்து விட்டார்கள். மேலும் வெற்றிலை பாக்கு போடுவதை கெட்ட பழக்கமாகவும் மது அருந்துவதை புகைப்பிடிப்பதையும் சாதாரண பழக்கமாகவும் கருதுகின்றார்கள் இன்றைய சமூகத்தினர். இது முற்றிலும் தவறான எண்ணமாகும். வெற்றிலை பாக்கு போடும் பழக்கம் மக்களிடையே வெகுவாக குறைந்ததற்கு முக்கியமான காரணங்களில் ஒன்றாக கருதப்படுவது என்னவென்றால், சமீபகால மக்கள் வெற்றிலை பாக்கு போட்டுவிட்டு உமிழ் நீர்களை கண்ட இடங்களிலெல்லாம் துப்பி பொதுமக்களுக்கு சங்கடங்கள் ஏற்படும் வகையில் நடந்து கொண்டதும் அதனால் ஏற்பட்ட கெடுபிடியும் தான். இதன் விளைவாக மக்கள் வெற்றிலை பாக்கு போடுபவர்களை அருவருக்கத்தக்கவர்களாக பார்க்க ஆரம்பித்து விட்டார்கள். அதைவிட மிக முக்கியமான காரணம் என்னவென்றால், சமீப காலத்தில் பசுந்தோல் போர்த்திய புலி போல வெற்றிலை என்ற பெயரில் விற்கப்படும் போதை வஸ்துக்கள் தான். ஆ இன்று பான் மற்றும் பீடா போன்றவைகளுடன் பலதரப்பட்ட போதை வஸ்துக்களை சேர்த்து விற்கின்றார்கள். அதை வாங்கி சாப்பிடும் இளைஞர்கள் மற்றும் ஆண்கள் அதற்கு அடிமையாகி விடுகின்றார்கள். இவ்வாறு இருக்கும் நிலையில் பாரம்பரிய தாம்பூலம் தரித்தலை செய்தாலும் பார்ப்பவர்கள் கண்களுக்கு பான் மற்றும் பீடா போடுவது போல்தான் தெரியும் என்ற அச்சத்தில் இன்றைய நல்ல இளைஞர்கள் இளைஞர்களும் தாம்பூலம் தரிக்க தயங்குகிறார்கள். தாம்பூலம் தரித்தலை காலை, மாலை மற்றும் இரவு நேரங்களிலும் செய்யலாம். காலையில் தாம்பூலம் தரிக்கும் போது பாக்கை சிறிது அதிகமாக சேர்த்து கொள்ள வேண்டும். மாலையில் தாம்பூலம் தரிக்கும் போது சுண்ணாம்பை அல்லது கத்தக்காம்பை சிறிது அதிகமாக சேர்த்து கொள்ள வேண்டும். மற்றும் இரவில் தாம்பூலம் தரிக்கும் போது வெற்றிலையை சிறிது அதிகமாக சேர்த்து கொள்ள வேண்டும். தாம்பூலம் தரிக்கும் போது கடைபிடிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், தாம்பூலம் தரிக்க இளம் வெற்றிலையை பயன்படுத்த வேண்டும். மேலும் வெற்றிலையின் காம்பு, நுனி மற்றும் இலையின் நடு நரம்பு ஆகியவைகளை நீக்கிவிட வேண்டும். சுண்ணாம்பை பயன்படுத்தும் போது நம்முடைய ஒரு விரல் நுனியில் ஒரு முறை எவ்வளவு ஒட்டுமோ அவ்வளவு மட்டுமே பயன்படுத்த வேண்டும். தாம்பூலம் தரிக்கும் போது வருகின்ற முதல் மற்றும் இரண்டாவது உமிழ் நீர்களை கீழே துப்பிவிட வேண்டும். ஏனென்றால் இந்த இரண்டு உமிழ் நீர்களிலும் சிறிது நச்சுத்தன்மை இருப்பதாக நம் முன்னோர்கள் கருதினர். மூன்றாவது மற்றும் அதற்கு மேல் வரும் உமிழ்நீர்களை விழுங்க வேண்டும். ஏனென்றால் அவைகளையே நம் முன்னோர்கள் அமிர்தம் என்று கருதினர். மேலும் மென்று முடித்த பின் எஞ்சியுள்ள சக்கையை உட்கொள்ளக்கூடாது. அது மட்டுமின்றி பால் மற்றும் பாலாலான பானங்களை பருகியவுடன் தாம்பூலம் தரிக்க கூடாது. ஏனெனில் அப்படி செய்வதன் மூலம் நீர்ச்சுருக்கு மற்றும் தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள் வருவதாக கருதப்படுகிறது. மேலும் வெற்றிலை ஒரு மிக சிறந்த பசித்தூண்டி, பாக்கு ஒரு சிறந்த துவர்ப்பு சுவைக்கூட்டி, மேலும் சுண்ணாம்பு ஒரு சிறந்த கழிவு நீக்கி. ஆகவே தாம்பூலம் தரிப்பதால் உடலில் ஜீரணமும் ஜீரணம் சார்ந்த பிற செயல்களும் சிறப்பாக நடைபெறும். தாம்பூலம் தரிப்பதால் வாய் துர்நாற்றம், ஜீரண கோளாறு போன்ற பிரச்சனைகள் தடுக்கப்படுகின்றன. மேலும் இது கபத்தை கரைத்து நுரையீரலை நன்றாக செயல்பட வைக்கிறது. வாய் மற்றும் ஜீரண மண்டலத்தில் உள்ள கெட்ட கிருமிகளை அழித்து ஜீரணம் நன்றாக நடைபெற உதவுகிறது. தாம்பூலம் தரிக்க மலச்சிக்கல் மறைந்து போகும் என்பார்கள். தாம்பூலம் தரித்தால் உடல், இதயம், கணையம் மற்றும் மூளை சுறுசுறுப்படைகிறது. மேலும் இது கெட்ட கொழுப்புகளை கரைத்து வெளியேற்றி உடல் ஆரோக்கியத்தை கூட்டுகிறது. மனநிலையை சமன்படுத்தி வைப்பதில் வெற்றிலைக்கு வெற்றிலை பாக்குக்கு பெரும் பங்கு வகிக்கின்றது. பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் வராமல் தடுப்பதிலும் பாலூட்டும் பெண்களுக்கு பால் சுரக்க வைப்பதிலும் வெற்றிலையின் பங்கு மிக அதிகம். அதனால் பால் கொடுக்கும் பெண்கள் வெற்றிலை பாக்கை போட வேண்டும். ஆனால் பாக்கு மற்றும் சுண்ணாம்பை மிக சிறிதளவு மட்டுமே சேர்க்க வேண்டும்.
இதற்கு பதிலாக ஜாதிக்காய் மற்றும் ஏலக்காய் ஆகியவைகளை சிறிது அதிகமாக சேர்த்து கொள்ளலாம். தாம்பூலம் தரித்தல் ஆண்களுக்கு மலட்டுத்தன்மை வராமல் தடுக்கின்றது. மேலும் இது விந்து நகரும் வேகத்தை அதிகமாக்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக வெற்றிலை ஒரு மிக சிறந்த காமப்பெருக்கி. இதனால் இல்லற வாழ்க்கை மிக சிறப்பாக அமையும். விருந்துக்கு தாம்பூலம் மருந்து என்பார்கள். ஆனால் அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு என்ற பழமொழிக்கு ஏற்றாற்போல் தாம்பூலத்தையும் அளவுக்கு அதிகமாக தரிக்கக்கூடாது. தாம்பூலத்தை அளவுக்கு அதிகமாக தரித்தால் உடல் உபாதை ஏற்படலாம். நாம் மறந்து போன தாம்பூலம் தரித்தலை மீண்டும் சரிவர செய்து நோய் நொடிகளின்றி இல்லறம் செழிக்க நாம் எல்லோரும் நல்ல வாழ்க்கை வாழ வேண்டுமென்று எல்லாம் வல்ல இறைவனை இருகரம் கூப்பி சிரம்தாழ்த்தி வேண்டி வணங்குகிறேன். திருச்சிற்றம்பலம்.